இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பாராளுமன்றம் பற்றிய சரத்துகள் பார்க்க போகிறோம். Important article about parliament, ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா இதில் ஒரு பத்து பாஞ்சு இருக்குது, ஓகேங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. இதில் வந்து ரிப்பீட்டடாக வரக்கூடிய ஆர்டிகல்ஸு நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது ச seventy four article seventy four மத்திய அமைச்சரவை பற்றியது. அதாவது கவுன்சில்ஸ் ஆஃப் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டருங்கிறது அமைச்சரவை அமைச்சரவைக்கு தலைமை தாங்குவது யாருன்னு கேட்பாங்க. அதாவது பிரதம மந்திரி தான், ஓகேங்களா? இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டானது. Seventy four article seventy four. Article seventy six அப்படிங்கிறது அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவிலேயே சட்டத்துறையிலேயே தலைமை பதவின்னு சொல்லக்கூடியது இந்த அட்டார்னி ஜெனரல். ஏன் இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, இந்திய கவர்மெண்ட்டுக்கு எதிராக எங்கே ஒரு வழக்கு நடந்தாலும் அதில் போய் ஆஜராகக்கூடியவர் தான் அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா, ஓகேங்களா? அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா இவர் தான் போய் எங்கே, அதாவது மாநிலங்களில் இருந்தாலும் சரி, எந்த ஏரியாவில் வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக பதிவு பண்ணாலும் அங்கே கூடிய அங்கே வாதாடக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தான் இவர். அடுத்து பார்த்திங்கன்னா சரத்து எழுபத்தி ஒன்பது பாராளுமன்ற சட்டங்கள். அதாவது எப்படி நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்கோ அது போல் வந்து பார்லிமெண்ட்டுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும். அங்கே எப்படி பிஹேவ் பண்ணணும், அங்கே வந்து எப்படி பதில் அளிக்கணும், அங்கே வந்து அது போல் விஷயங்கள் எல்லாமே அடங்கியது அந்த பாராளுமன்ற சட்டங்கள் அப்படிங்கிறது, ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அடுத்தது சரத்து எண்பது ராஜ்யசபா பற்றியது. ராஜ்யசபா எப்படி கூடணும், எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த எண்பதுங்கிறது ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே அதில் வந்துடும், ஓகேங்களா? சரி, ஆர்டிக்கல் எண்பத்தி ஒன்று லோக்சபா பற்றியது. லோக்சபாவுடைய கா கால எப்படி கூடணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும் இல்லாமல் அந்த எம்பிகள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிற எல்லா விஷயமும் இதில் அடங்கியிருக்கும். சரி, அடுத்து சரத்து எண்பத்தி ரெண்டு ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுக்கு பிறகும் தொகுதி வரையறை பற்றியது. ஒவ்வொரு சென்சஸ்க்கு அப்புறம் டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ப பண்ணக்கூடிய ஒரு இது ஆர்டிக்கல் வந்து அதை சொல்லக்கூடியது வந்து எண்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? சரத்து எண்பத்தி மூணு மக்களவையின் கால வரையறை. கால வரையறை அப்படிங்கிறது எப்படின்னா, மக்களவை வந்து எத்தனை முறை கூடும் ஒரு வருஷத்தில் பார்த்திங்கன்னா மூன்று முறை கூடும். ஒன்று வந்து குளிர்கால கூட்டத்தொடர் அப்படிங்கிறது, அடுத்தது மழைக்கால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ப இதில் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர், மூணு கூட்டத்தொடர் இருக்கும். இது வந்து எதுவுமே வந்து ஆறு மாதத்துக்கு மேலே வந்து அது கூட்டத்தொடர் வந்து ஆறு மாதத்துக்குள்ளார வந்து கூட்டிடணும். பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு மாதத்துக்கு மிகாமல் கூட்டிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமானது. சிக்ஸ் மந்த்து, ஓகேங்களா? சிக்ஸ்த்து மந்த்துக்கு மேலே கேப் இருக்கக்கூடாது. அடுத்தது சரத்து எண்பத்தி நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகுதிகள் பற்றியது. பாராளுமன்ற உறுப்பினர்.
அடுத்தது சரத்து எண்பத்தைந்து, பாராளுமன்ற கூட்டங்கள், அவசர கூட்டம் மற்றும் கலைத்தல் பற்றியது. ஓகேங்களா? பாராளுமன்றம் எப்போ கூடணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அவசர கூட்டம், சிறப்பு இது கூட்டம்லாம் நடத்துவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவசரமாக ஒரு சட்டத்தை பிறப்பிக்கணும் அப்படின்னா ஆர்டினன்ஸ் சொல்லுவாங்கள்ல, அதாவது அது அது போல் இதில் வந்து சிறப்பு கூட்டங்கள்லாம் இது பண்ணுவாங்க. ஆர்டினன்ஸுங்கிறது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அவங்க பிரசிடெண்ட் வந்து இது பண்ணிடுவார், அதுக்கப்புறம் வந்து ஒரு கூட்டம் வச்சு கூட பண்ணிக்கலாம். இது வந்து அவசரமாக ஏதாவது விவாதம் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஏதாவது போர் நடக்குது ஏதாவது ஒரு இதுனா அப்போ வந்து அவசர கூட்டம் நடத்துவாங்க. அடுத்தது கலைத்தல் பற்றியது. நாடாளுமன்ற உறுப்பினர் அதாவது க வாக்கெடுப்பு நடத்துவாங்க. வாக்கெடுப்பில் ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டி கிடைக்கலன்னா ஆட்சியை கலைச்சிருவாங்க. இதுதான் கலைத்தல் பற்றியது. ஓகேங்களா? சரி. அடுத்து சரத்து எண்பத்தி ஆறு, குடியரசுத் தலைவர் மக்களவை அல்லது மாநிலங்களவை ஆற்றும் உரை பற்றியது. குடியரசுத் தலைவர் வந்து மக்களவை அல்லது மாநிலங்களவையில் உரை நிகழ்த்துவார். வருஷத்துக்கு ஒரு தடவை உரை நிகழ்த்துவார். வருஷத்துக்கு ஒரு தடவை உரை நிகழ்த்துவார். அதே போல் புதிய கவர்மெண்ட்டு ஆரம் அதாவது ஆரம்பித்தாங்க, அதாவது புதிய கவர்மெண்ட் வந்ததுன்னா அதோட ஃபஸ்ட்டு செஷனையும் இந்த குடியரசுத் தலைவருடைய இதோடு தான் ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சரி. சரத்து எண்பத்தி ஒன்பது, ராஜ்யசபை தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பற்றியது. ராஜ்யசபையோட தலைவர் மற்றும் துணைத் தலைவர்னாலே அங்கே வந்து வைஸ் பிரசிடென்ட் வந்துடுவார். அது மட்டும் இல்லாமல் துணைத் தலைவர் எப்படி தேர்ந்தெடுக்கணும் ராஜ்யசபையோட அப்படிங்கிறதும் இந்த எண்பத்தி ஒன்பதில் வந்துடும். ஓகேங்களா? சரத்து எண் தொண்ணூற்றி மூணு, மக்களவையின் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் அவங்கள எப்படி தேர்ந்தெடுக்கணும், அவங்களோட விதிமுறைகள் என்ன, எல்லாமே இதில் வந்துடும். ஓகேங்களா? தொண்ணூற்றி மூணு. தொண்ணூற்றி ஏழு, மாநிலங்களவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் சம்பளம் பற்றியது. அவங்களுடைய வேஜஸ்ஸு இதெல்லாம் வந்து இதில் வந்துடும். ஓகே, சேலரிஸு. ஓகேங்களா? தொண்ணூற்றி ஏழு. தொண்ணூற்றி ஒன்பது, உறுப்பினர்களின் பதவி பிரமாணம். அதாவது தொண்ணூற்றி ஒன்பது வந்து உறுப்பினர்களோட பதவி பிரமாணம் ரெண்டு சபையிலையும். ஓகேங்களா? ராஜ்யசபை மற்றும் லோக்சபை உறுப்பினர் எம்பிக்களுடைய பதவி பிரமாணம் பற்றியது. சரத்து நூற்றி ரெண்டு, உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் பற்றியது. அதாவது அவங்க வந்து மிஸ்கான்டாக்டில் இருக்கிறாங்க, அதாவது வந்து அவங்க ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டோ பல காரணங்களால் ஒரு உறுப்பினர் வந்து தகுதி நீக்கம் செய்யப்படலாம். ம மனநலம் சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் உடல் நலம் சரியில்லை, அடுத்தது ஊழல் குற்றச்சாட்டு மெயின். ஓகேங்களா? ஊழல் குற்றச்சாட்டு இதெல்லாம் இருந்தால் தகுதி நீக்கம் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.